Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி உண்டு. அதுவும் குறிப்பாக குரு பகவான் மிதுன மனையிலிருந்து அதிசாரமாக கடகமனைக்கு உச்ச பலம் அடைய போகிறார். எப்போன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அதே போல புதன் பகவான் மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலாமனைக்கு பயிற்சியாகிறார். அதே போல இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறார். சுக்கிர பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கன்னி மனையில் வந்து அமரப்போகிறார். அதே போல சூரிய பகவான் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துலாமனைக்கு பயிற்சியாகி அங்கே நீச்சமடைகிறார். அதே போல இந்த மாத இறுதியில், அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் பகவான் விருச்சிக மனைக்கு பெயர்ச்சியாகிறது. சனி பகவான் மீனமனையில் வக்ரத்துடனும், கும்பத்தில் ராகுவும், சிம்மத்தில் கேதுமனை வீட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேச ராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிநாதன் ராசியை பார்க்கிறார். அதாவது ராசிநாதனான செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திலிருந்து சமசப்தம பார்வையாக உங்க ராசியை பார்ப்பது சிறப்பு. அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி புதனும் உங்க ராசிநாதனோட சேர்றார். அப்போ தேக ஆரோக்கியங்கள் கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். புதன் சேர்றார், நல்ல புத்திசாலித்தனம் கிடைக்கும். புதன் லக்னத்தை உங்க ராசியை பார்க்கிறார், சிந்தன வளம் அதிகமாக இருக்கும். எதை எப்படி செய்யணுங்கிற அந்த ஆற்றலோடு செயல்படக்கூடிய தன்மை. மேசம் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த சுறுசுறுப்பு இந்த அக்டோபர் மாதம் கிடைக்க பெறும். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே உங்க ராசிநாதன் நீச்சத்தன்மை கேதுவோட ஆறாம் இடத்துல அமர்ந்து கொண்டு சில தொல்லைகள் கொடுத்தது. நீங்கள் நினைத்தது நடக்காமல் இருந்தது. இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து இழந்ததை மீண்டு எடுக்கக்கூடிய, அதாவது மீண்டு எழக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்லணும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா துணிச்சல் அதிகமாக இருக்கும். அதாவது தேகம் நன்றாக இருக்கும், உடல் நன்றாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு டல்லாக இருந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்படையக்கூடிய தன்மை. ஸ்ட்ராட்டஜி பிளான் சூப்பராக இருக்கும். புதன் லக்னத்தை பார்க்குறார்.
அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். எதை எதை வியாபார தன்மை அந்த நோக்கம் அதிகமாக இருக்கும். லாபம் அனுபவிக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். விட்டு கொடுத்து போகக்கூடிய சில சமயங்களில் வளைவு நெளிவு சுழிவாக, ஏன்னா புதன் பார்க்கிறார் அல்லவா, அப்ப புதனுங்கிறது வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய தன்மையும் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமையும். அதனால் உங்களுக்கு பல சிறப்புகள் அடையக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக்கும். சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி, அதாவது பணத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதியான அந்த சுக்கிரன் போய் ஆறாம் இடத்தில் நீச்சமாகி விட்டாரே, அப்போ எனக்கு குடும்பம் பிரச்சனையாகுமா, தனம் பிரச்சனையாகுமா? ஏன்னா சுக்கிரன் நீச்சம் அல்லவா கன்னியில, அது ஒன்பதாம் தேதி போய் அமையப் போகிறது, அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி. அப்போ என்ன ஆகும், பிரச்சனையாகுமா அங்கிற எண்ணப்பாடு நிறைய மேசராசி என்பவர்களுக்கு எழும். அப்படி இல்லை, ஏன்னா புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக மாறும். அப்ப தனம் வரல வரல அப்படின்னு இருந்தவங்களுக்கு திடீரென்று பணம் வரக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அது அஞ்சாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார் அல்லவா, சூரியனோடு சேர்ந்திருக்கிறது ஒரு சிறப்பு தான். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி தனாதிபதியுடன் சேர்ந்து லாபாதிபதியினுடைய பார்வை பெற்றிருக்கிறது ஒரு சில சமயங்களில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்போ சுக்கிரனால நன்மைகள் தான் கிடைக்கும். சில தடைகள், ஒரு தாமதம், ஒரு பிரச்சனை அப்படின்னு இருந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அது சமநிலைப்படுத்தப்பட்டு சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். கடன் அடைச்சிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொடுக்கும். ஏன்னா தனக்காரகன் போய் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சூரியன் தன்னம்பிக்கை காரகனோடு இருக்கும் பொழுது எவ்வளவு கடன் இருந்தாலும் பார்த்துக்கலாம், கடனை அடைத்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த அக்டோபர் மாதம் விளங்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. சரி சார், வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கலாமா சார், அதுக்கான அமைப்பு நமக்கு இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது நான் சொல்ல வர்றேன். அது எப்போ உண்டு அப்படின்னா கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஏன் இதை சொல்றேன்னா, அதிசார குரு, அதாவது குரு பெயர்ச்சி நடக்குது. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். அப்ப நான்காம் இடத்தில் குரு வந்து அமர்ந்து, பாக்யாதிபதி நான்காம் இடத்தில் வந்து அமர்ந்து, விரையாதிபதி நான்காம் இடத்தில் வந்து அமர்ந்து உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மைகள்ங்கிறது அதிகமாக ஏற்படுத்தும். மேசராசி என்பவர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது மேசத்துக்கு சிறப்பான பலனை உருவாக்கும். சரிங்க சார், இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பெயர்ச்சி நடக்குது அல்லவா? அந்த சூரியன் போய் நீச்சமாகி விடுகிறாரே, அப்போ ஐந்துக்குரியவன் போய் நீச்சமாகும் போது ஏதாவது தொந்தரவு ஏற்படுத்தி விடுமா என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். நிச்சயமாக இல்லை. உங்க ராசிநாதனோட சேர்ந்திருக்க போறார். குருவின் பார்வை முதல் பாதியில விழுகுது. அதனால வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன குழந்தைகள் அப்படியே கொஞ்சம் வெளியில போய் படிப்பாங்க, அவர்களை நினைத்து ஒரு சின்ன வருத்தம் என்பது உங்க மனசுல இருக்குமே தவிர பெரிய பாதிப்புங்கிறது இல்லை. ஏன்னா இது வரைக்கும் உங்களோட இருந்தவங்க இப்போ வெளியில போய் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறா, எப்படி இருக்க போறா, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு உணர்வு இருக்கும் பாருங்களேன். அந்த உணர்வு தான் இருக்குமே ஒழிய குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை, நன்றாக வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் ஸோ இந்த மாதம் அக்டோபர் மாதம் நல்லபடியாக நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ திருமண ஸ்தானத்தின் அதிபதி நீச்சமாக இருக்கிறாரே, ஆனாலும் பரிவர்த்தனை பெற்றிருக்கல்லவா? அப்போ திருமணம் நடக்கல, வரன் அமையல, பார்த்துட்டு போனாங்க, அதுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கல. இந்த மாதிரி அதாவது திருமணம் வந்தாங்க, பார்த்தாங்க, பொருத்தம் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனால் அதுக்கு ஒரு பதில் கிடைக்கலையே என்று இருந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் பதில் கிடைக்கும். நல்ல செய்தி உங்க காதுல வந்து விழுகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்ப திருமணம் சார்ந்த சுப காரியங்களை நடக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் திடீரென்று ஏற்படுத்திவிடும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு.
இந்த மேசத்துக்கு வந்து இப்போ ஏழரை சனியில் ஏழரை சனி அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அதாவது விரய சனியாக இருக்கிறதே, அப்போது தொழிலில் விரயமாகும், லாபம் பெருசாக இல்லை, நிறைய செலவு தான் ஆயிட்டிருக்கு, தொழிலில் வந்து நான் நினைக்கிற மாதிரி நடக்கலை அப்படின்னு இருக்கக்கூடிய மேசத்துக்கு இந்த அக்டோபர் மாதம் பதில் கிடைக்கும், நல்ல பதில் கிடைக்கும், நல்ல வெற்றியை கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும், தொழில் மேன்மையை உருவாக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த குரு பகவான் அதிசாரமாக அந்த கடகத்திற்கு வந்து அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். அப்போ தொழில் மாற்றம் என்பது நூறு பர்சன்ட் இந்த மேசத்துக்கு எதிர்பார்க்கலாம். சார், ஏற்கனவே ஒரு தொழில் இருக்க, ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்க, அந்த வேலையில் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது, எனக்கு பிடிக்காமல் இருக்குது, ஒரு மாற்றம் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் எப்போ வேணால் உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் உண்டாகும். தொழில் ரீதியில், வேலை ரீதியாக, வியாபார ரீதியாக, பொருளாதார ரீதியாக புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்ப்பது, நல்ல நல்ல விஷயங்கள், வெளிநாட்டுக்கு செல்வது, ஏன்னா பனிரெண்டாம் இடத்து வலுப்பெறுகிறது. அப்போ வெளிநாட்டுக்கு செல்வது, வெளி மாநிலத்துக்கு செல்வது, இதை மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் நிச்சயமாக அமையும். ஏதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு வந்து அமர்கிறார். பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் உச்ச பலத்தோடு வந்து இந்த கடகத்துக்கு வந்து அமர்ந்து உங்களுக்கு ஒரு ஒரு மெயின் பிக்சருங்கிற மாதிரியே அடுத்த வருடம் நடக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களுக்கு இப்போவே அதுக்கு ஒரு அடித்தளம் போடக்கூடிய வகையில் தொழில் ரீதி, வேலை ரீதி, உத்தியோக ரீதியில் உங்களுக்கு எடுத்து காமிக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் என்பது கிடையாது. அப்போ பாக்கியம் நன்றாக இருக்க போகிறது. ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ரிசர்ச்சில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மேசத்துக்கு கண், அதாவது ஒரு தடையாகவே இருக்கு, காலம்தான் போயிட்டுருக்கு, ரிசர்ச் கம்ப்ளீட் பண்ண முடியல, ஒரு பேட்டன்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு ஒரு தடையாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஆராய்ச்சி துறையில் இருக்கக்கூடிய மேசத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மேசத்துக்கு இந்த மாதம், இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிநாதன் ராசியை பார்க்கிறது சூப்பர். இப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு சூப்பர். அடுத்து சனி பகவானை குரு பார்க்கிறார். அப்போ தொழில் மேன்மை அடைகிறதுக்கு நீங்கள் என்னன்னா நிச்சயமாக வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கிண்டா தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு இருக்கு, அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? இப்போ டென்த்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கேன், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.